Welcome to Mettur Agaram T N P S C பயிற்சி மையம். அதாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சைல்டு டெவலப்மெண்ட் குழந்தை வளர்ப்பை பற்றி நாலு வீடியோ போட்டிருந்தோம். இது இப்போ போடுறது பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வீடியோ. மிஸ் பண்ணாத பாருங்கள். டெட்டு பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு ஓகேங்களா. சைல்டு டெவலப்மெண்ட்டு மிக முக்கியமானது. முப்பது கொஷின் உங்களுக்கு உண்டு. மிஸ் பண்ணாத வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோவுக்கு போவோம். பாருங்கள், கொஷின் நம்பர் ஒன்று. கொஷின் நம்பர் ஒன்று, கீழ்கண்டவற்றுள் கீழ்கண்டவற்றுள் உயிரியல் நிய நியதிக்கு உட்பட்டது எது? கீழ்கண்டவற்றுள் உயிரியல் நியதிக்கு உட்பட்டது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் வளர்ச்சி. ஆன்சர் ஏ, உடல் வளர்ச்சி. கொஸ்டின் நம்பர் ரெண்டு, குழந்தைகளிடம் தனியால் வேற்றுமை அதிகமுள்ள வளர்ச்சி. குழந்தைகளிடம் தனியால் வேற்றுமை அதிகமாக உள்ள வளர்ச்சி எந்த வளர்ச்சினா உயர வளர்ச்சி. ஆன்சர் டி, உயர வளர்ச்சி. அடுத்த கொஸ்டின் நம்பர் மூணு, நனவு பரப்பில் உள்ள தூண்டல்களின் சிலவற்றை தேர்ந்தெடுத்து அறிய மேற்கொள்ள முயற்சி. அறிய கொள்ளப்படும் முயற்சி. நனவு பரப்பில் உள்ள தூண்டல்களில் சிலவற்றை தேர்ந்தெடுத்து அறிய மேற்கொள்ளப்படும் முயற்சி கவனித்தல். ஆன்சர் பி, கவனித்தல். அடுத்து பாருங்க நாலாவது, கீழ்கண்டவற்றுள் சிந்திப்பதற்கு பயன்படுவது. கீழ்கண்டவற்றில் சிந்திப்பதற்கு பயன்படுவது. கீழ்கண்டவற்றில் சிந்திப்பதற்கு பயன்படுவது மொழி. ஆன்சர் சி, மொழி. அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் அஞ்சு. கொஸ்டின் நம்பர் அஞ்சு, முயலை பார்த்து பயப்படும் குழந்தையை குணமாக்குவதில் ஆக்க நிலையற்ற கற்றலை பயன்படுத்தி வெற்றி கண்டவர். முயலை பார்த்து பயப்படும் குழந்தையை குணமாக்குவதில் ஆக்க நிலையுற்ற கற்றலை பயன்படுத்தி வெற்றி கண்டவர் யாருன்னா Mary Carver Jones. Mary Carver Jones. ஆறாவது கொஸ்டின், ஒப்பார் குழு பெரும்பாலும் யாரை மையமாக வைத்து உருவாகிறது? ஒப்பார் குழு பெரும்பாலும் யாரை யாரை மையமாக வைத்து உருவாகிறது? மாணவர்கள், மாணவர். ஆன்சர் ஏ, மாணவர். கொஸ்டின் நம்பர் ஏழு, தீங்கு வரும் என்று அஞ்சி நடுங்கும் ஒரு வித மனமகிழ்ச்சி. தீங்கு வரும் என்று அஞ்சி நடுங்கும் ஒருவித மனவெழுச்சி பதற்றம். ஆன்சர் சி, பதற்றம். எட்டு, மனவெழுச்சி சமநிலையடைதல் என்பது. மனவெழுச்சி சமநிலை அடைதல் என்பது மனவெழுச்சிகளை தேவைப்படும் இடத்தில் பயன்படுத்தும் பலனடைவது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா மனவெழுச்சிகளை தேவைப்படும் இடத்தில் பயன்படுத்தி பலனடைவது. ஆன்சர் டி. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஒம்பது, கீழ் கீழ்கண்டவற்றுள் எந்த பருவ குழந்தைகளை ஒரு குழந்தையாக கருத முடியாது? கீழ்கண்டவற்றுள் எந்த பருவ குழந்தைகளை ஒரு குழந்தையாக கருத முடியாது அப்படின்னா குமார பருவம் தான் ஒரு குழந்தையாக கருதப்படுவாது கருதப்படாது. அடுத்து பாருங்க பத்தாவது கொஸ்டின், சைக்காலஜி என்னும் சொல் எந்த மொழியை கொண்டு உருவாக்கப்பட்டது? கிரேக்க மொழி சொல்லை கொண்டு உருவாக்கப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா உளவியல் உளவியலில் உளவியலில் மிக முக்கியமாக கருதப்படுவது உளவியலில் மிக முக்கியமாக கருதப்படுவது மாணவரின் மன இயல்புகளை அறிவது. ஆன்சர் பி, மாணவர்களின் மன இயல்புகளை அறிதல். அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் பனிரெண்டு. பாருங்க, அறிவு வளர்ச்சிக்கு காரணமாக அமைவது. அறிவு வளர்ச்சிக்கு காரணமாக அமைவது அதாவது வானொலி, தொலைக்காட்சி, ஆசிரியர், சமூகம். இது மூணுமே நான் மூணுமே வானொலி, தொலைக்காட்சி, ஆசிரியர், சமூகம், இது மூணுமே அறிவு வளர்ச்சிக்கு காரணமாக அமைவது. ஆன்சரு அனைத்தும். அடுத்து பார்த்தீங்கன்னா மீன் குஞ்சு பிறந்தவுடன் நீந்துகிறது, பிற குழந்தையால் நடக்க முடிவதில்லை, இதற்கு காரணம். அதாவது மீன் குஞ்சு பிறந்த உடனே நீந்துகிறது, ஆனால் பிறந்த குழந்தையால் நடக்க முடியவில்லை, இதற்கு காரணம். உடல் உறுப்புக்கள், அதாவது பார்த்தீங்கன்னா உடல் உறுப்புக்கள் முதிர்ச்சி அடைவதில்லை. உடல் உறுப்புக்கள் முதிர்ச்சி அடைவதில்லை. ஆன்சரு சி தான் இதுக்கு சரியான ஆன்சர். பதினாலு, குழந்தைகள் சமூகவியல் பெறுதலில் சிறு குழந்தை பருவத்தில் முக்கியமான இடத்தை வகிப்பது. குழந்தைகள் சமூகவியல் பெறுவதில் சிறு குழந்தை பருவத்தில் முக்கியத்துவ இடத்தை வகிப்பது குடும்பம். வகிப்பது குடும்பம். அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு. கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு, கோளார் சோதனையை கோளர் சோதனையை விளக்கும் கற்றல் உட்காட்சி மூலம் கற்றல். ஆன்சர் ஏ, உட்காட்சி மூலம் கற்றல். பதினாறாவது கொஸ்டின், இலக்கை அடைய தேவைப்படும் சக்தியை வலுவினையும் அளிப்பது. இலக்கை அடைய தேவைப்படும் சக்தியும் வலுவினையும் அளிப்பது ஊக்குவித்தல். ஆன்சர் டி, ஊக்குவித்தல். இலக்கை அடைய தேவைப்படும் சக்தியையும் வலுவினையும் அளிப்பது ஊக்குவித்தல். பதினாலாவது கொஸ்டின், நினைவு கூறுதலின் முதல் நிலையாக கருதப்படுவது. நினைவு கூறுதலின் முதல் நிலையாக கருதப்படுவது கற்றல். ஆன்சர் சி, கற்றல். அடுத்து பாருங்க பதினெட்டாவது கொஸ்டின், குழந்தைகளின் குழந்தைகளின் அல்லது குமார பருவத்தினரது தீவிரமான சமூக விரோத நடத்தை. தீவிரமாக தீவிரமான சமூக விரோத நடத்தை அப்படின்னா நெறி, பிறல் பிறல் பிறழ்வு, நெறி பிறழ்வு. அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின், தன் தவறை மறைத்து கொண்டு பிறர் மீது பழி போடுதல் என்ற தற்காப்பு நடத்தை பெயர். தற்காப்பு நடத்தை பெயர் புறத்தெரிதல். புற தெரிதல். அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் இருபது. மனநலம் என்பது ஒருவனது ஆளுமையின் நினைவா நிறைவான இசையை செயற்பாட்டை குறிக்கிறது என்று கூறியவர். மனநலம் என்பது ஒருவனது ஆளுமையின் நிறைவான இசைவான செயற்பாட்டை குறிக்கிறது என்று கூறியவர். கூறியவர் பார்த்தீங்கன்னா கோட் பில்டு. யாரு? Gate build. Gate build. இருபத்தொன்று, ஓர் இனமுள்ள உள்ளார்ந்த செயல். ஓர் இனமுள்ள ஓர் இயக்கமுள்ள ஓர் இயக்கமுள்ள உள்ளார்ந்த செயல் கற்றல். ஆன்சர் டி கற்றல். இருபத்தி ரெண்டு, நுண்ணறிவை காட்டிலும் நுண்ணறிவை காட்டிலும் இன்றைய முக்கிய தேவை. நுண்ணறிவை காட்டிலும் இன்றைய முக்கிய தேவை நல்லொழுக்கம். ஆன்சர் டி நல்லொழுக்கம். இருபத்தி மூணாவது கொஸ்டின், ஒரு குழந்தை முந்தைய தலைமுறை முன்னோர்களிடம் இருந்து பெறும் மரபு கூறுகளின் பங்கு. அதை பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை முந்தைய தலைமுறை முன்னோர்களிடம் இருந்து பெறும் மரபு கூறுகள் கூறுகளின் பங்கு எட்டில் ஒரு பங்கு. எத்தனை? எட்டில் ஒரு பங்கு. அடுத்த கொஸ்டின் நம்பர் இருபத்தி நாலு பாருங்க. நாளமில்லா சுரப்பிகள் உடல் மனப்பண் மனப்பண்புகளை உருவாக்கி பாதித்து மனிதனிடத்தில் எதை நிர்ணயிக்கிறது? நாளமில்ல சுரப்பிகள் உடல் மனப்பண்புகளை உருவாக்கி பாதித்து மனிதனிடத்தில் எதை நிர்ணயிக்கிறது அப்படின்னா ஆளுமை. எதை நிர்ணயிக்கிறது? ஆளுமை. ஜீன்களின் வடிவம் பாருங்க. ஜீன்களின் வடிவம் வடிவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பா பாசிமணி வடிவம். என்ன வடிவம்? பாசிமணி வடிவம். அடுத்து பாருங்க இருபத்தி ஆறாவது கொஸ்டின், பியோஜோபின் பியா பியாஜோ பியாஜோயின் பியாஜோயின் அறிதல் திறன் வளர்ச்சியின் மூன்றாவது நிலை. மூன்றாவது நிலை கண்கூடாக பார்ப்பதை வைத்து சிந்தித்து செயல்படும் மனச்செயல் பாட்டு நிலை. ஆன்சர் பி, கண்கூடாக பார்ப்பதை வைத்து சிந்தித்து செயல்படும் மனச்செயல் பாட் பாட்டு நிலை. ஆன்சர் பி. அடுத்தது இருபத்தி ஏழாவது, மனதில் மன மனத்திருத்தல் என்பது நினைவு கூறுதலின் மனத்திருத்தல் என்பது நினைவு கூறுதலின் இரண்டாம் படிநிலை. ஆன்சர் பி, இரண்டாம் படிநிலை.
அதை பார்த்தீங்கன்னா கொஷின் நம்பர் இருபத்தி ஏழு. கொஷின் நம்பர் இருபத்தி ஏழு, மனத்திருத்தல் என்பது நினைவு கூறுதலின் இரண்டாம் படிநிலை. இருபத்தி எட்டாவது கொஷின், ஒரே நேரத்தில் பலதரப்பட்டவர்களை சோதிப்பதற்கு உருவாக்கப்பட்ட சோதனை. ஒரே நேரத்தில் பலதரப்பட்டவர்களை சோதிப்பதற்காக உருவாக்கப்பட்ட சோதனை தொகுதி சோதனை. ஆன்சர் சி, தொகுதி சோதனை. அடுத்து இருபத்தி எட்டு, டெர்மன் டெர்மன் சோதனையில் நுண்ணறிவு ஈவு நூற்றி நாற்பது. நூற்றி நாற்பது. டெர்மன் சோதனையில் நுண்ணறிவு ஈவு எவ்வளவு? நூற்றி நாற்பது. முப்பதாவது கொஷின், மனநலம் பற்றி கூறியவர். மனநலம் பற்றி கூறியவர் யூங். யாரு? யூங். இத்துடன் பார்த்தீங்கன்னா முப்பது வினாவிடைய வீடியோவை பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.